ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ரொம்பவே லோ பட்ஜெட்டில் இருக்கிற சில்க் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீஸ் வந்து நீங்கள் ஷாப்லலாம் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 500 அபோவ் வரும். பட் நம்மக்கிட்ட இன்றைக்கி வந்து ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஸோ லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஸோ இது வந்து சாஃப்ட் சில்க் சாரீஸ் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோம். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்மக்கிட்ட ரெண்டு டிசைன்ஸ் இருக்குது. ஈச் டிசைனுக்கு வந்து நான் ஒரு 6 கலர்ஸ் ஒரு 8 கலர்ஸ் காட்ட போகிறேன். ஸோ யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இதனுடைய ஆஃபர் ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், சாரீ வந்து உங்களுக்கு பாட்டில் க்ரீன் கலர், அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்படி ஒர்க் வந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஃபுல்லாகவே உங்களுக்கு லீஃப் டிசைன், அதில் வந்து ஃப்ளவர் பாருங்கள். ப்ளவுஸ் வந்து இப்படி கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு புட்டாஸ் வச்சு, சரிங்களா? கைக்கு வந்து உங்களுக்கு இப்படி பார்டர் கான்செப்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இது ப்ளவுஸ், இது வந்து சேரீ போர்ஷன். உங்களுக்கு பல்லு வந்து இப்படி கிராண்டாக இருக்கும், ஓகேங்களா? ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து இது ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். ஸோ ரேட் என்னவா இருக்குன்னு கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். பாட்டில் க்ரீன், இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ. ஸோ சூப்பரான காம்பினேஷன். இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிற சேம் கலர் தான். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதனுடைய ரேட் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். ஸோ இதனுடைய ஆஃபர் ரேட் வந்து சொல்லுங்கள் பார்க்கலாம் என்னவா இருக்கும். பாட்டில் க்ரீன் வந்து சாரீ, இதில் ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் கலர் ஜரி ஒர்க்கு, அதில் பாருங்கள் thread leaf and flower design. So பார்டரும் பாருங்கள் உங்களுக்கு ரொம்பவே யூனிக்காக இருக்கும்.
ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு mustard yellow colour with butta. So இது ரேட் சொல்லிடலாமா? இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 349, 349 rupees. உங்களுக்கு வந்து ஷிப்பிங் வரும். ஏன்னா நம்ம கொடுக்குறதே வந்து லோ பட்ஜெட் தான். ஸோ வந்து ஷிப்பிங் வந்து ஃப்ரீ கேட்காதீங்க. Bottle green with yellow, mustard yellow. பல்லு பாட்டு பாருங்கள். ஸோ ஒரு சேரீ மட்டும் நான் உங்களுக்கு இந்த டிசைனில் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் நான் சொல்கிறேன். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ சேரீ வந்து பாட்டில் க்ரீன், ப்ளவுஸ் வந்து மஸ்டர்ட் எல்லோ வித் புட்டா ஒர்க்கோடு இருக்குது. ஓகேங்களா? 349. இதில் கலர்ஸ் பாருங்கள். Maroon with sky blue. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just 349, 349. Next sky blue with wine. Same pattern தான், கலர் மட்டும் வேறு. Sky blue with wine colour. Next ஒரு என்ன சொல்கிறது, purple, dark purple colour with wine colour border, 349. Next வந்து mustard yellow with bottle green. First காட்டுனது வந்து நம்ம க்ரீன் வித் மஸ்டர்ட் எல்லோ காம்பினேஷனில் காட்டிருக்கோம். இப்போ அது அப்படியே ஆப்போசிட்டில் mustard yellow with bottle green colour, 349 rupees. Next sky blue and navy blue border. Next sky blue wine. Next ஒரு maroon with sky blue. So இந்த இத்தனை கலர்ஸ் இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இதில் இன்னொரு மாடல் இருக்குது. இதில் டிசைன் மட்டும் உங்களுக்கு வேறு வரும். இங்கே பாருங்கள், சேரீ ஃபுல்லாகவுமே உங்களுக்கு மாதிரி இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன். ஓகேங்களா? நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், என்ன ஒரு சூப்பரான கலர், ஸ்கை ப்ளூ. இதுக்கு ப்ளவுஸ் பாருங்கள், கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ், வைன் கலர். ஓகேங்களா? இதுலேயுமே வந்து உங்களுக்கு சின்ன சின்ன புட்டா வந்து இருக்குது. பார்டர் வந்து உங்களுக்கு இருக்குது. கைக்கு நீங்கள் பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுவுமே உங்களுக்கு சேம் 349 ருபீஸ் தான். இதுலேயுமே நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டான மெட்டீரியல். இங்கே பாருங்கள், ஃபோல்டிங்கெல்லாம் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு ஃபுல் டே வியர் பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த சாரியோட வியூ, சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருக்கும், வைன் கலர்.
ஸோ யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க.
వచ్చేదానికి
டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இதில் கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
జనని ఉసిడి అంగిడి పెట్టి necklace పెట్టి చేసింది
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா mustard yellow with bottle green,
అంగడి పెడితే పరవాలేదు.
అవు సరే సరే, నువ్వు ఏమి మంచి పెట్టి మంచి పెట్టు, నాకు ఒళ్ళు బాగాలని
నువ్వేం తెలుస్తుందా?
bottle green, mustard yellow.
చెప్పింది నువ్వు మంచి పెట్టుకో.
So ரொம்பவே சூப்பராக
మంచి
నువ్వు ఆరు మాటలు నువ్వు ఏం చెప్తుంది ఇదంతా తేడా లేదంతా
இருக்கும்.
కెమెరా
చేసుకో ఆతవేంటి చెప్పు.
ஓகேங்களா? யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க.
అన్నీ నాతో వారం చూసావు మయ్యి మరి నువ్వు నన్ను బరకపెట్టేదానా, నన్ను ఉసురు తీసేకొచ్చిందానా ఆలోచన.
Just for 349. Next sky blue with wine colour,
ఏం నేను పర్చేస్ పోయాను, నువ్వు ఉండలేదు.
sky blue with wine colour.
ఒకటి Partnership కూర్చో, జనని వద్దు, రాజాగాని కూర్చో.
ஒரு నిమిషం.
Next வந்து mustard yellow with bottle green,
ఒక్కొక్క కూడా ఇచ్చుకో, నాకేముంటాను నెయ్యి
mustard yellow with bottle green.
నాకేం
உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல்.
అంగడి పెట్ట కంటిన్యూస్గా తెరవాలా,
ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக பை பண்ணிக்கலாம்,
నా వల్ల పరిచయం
అది పార్ట్నర్షిప్ ఇస్తామనేది మనం ఎలా కలర్
வியர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து navy blue
నువ్వు
ఇచ్చేద్దాం.
with sky blue border, navy blue with sky blue.
తెలియదని చెప్తున్నావు నా తవ ఏంటి ఒక్కొక్క కూడా ఇచ్చుకో, నీ చదువు నీ తవ వాళ్ళు.
எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட்டு 349 ருபீஸ். இது இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக எங்கேயுமே வாங்க முடியாது. இதெல்லாம் நீங்கள் ஷோரூமில் வாங்கினீங்கன்னா 500 அபோவ் இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் யாருக்கு வேணுமோ புக்கிங் பண்ணிக்கோங்க. Next sky blue with wine colour border. Last வந்து பார்த்தீங்கன்னா bottle green with mustard yellow. So எல்லாமே கலர் காம்பினேஷன் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. உங்களுக்கு யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அக்கா இங்கே வாங்க, லோ பட்ஜெட் சாரி வாங்க, டெய்லி வேர்ஸ் கொஞ்சம் கொடுங்க. டெய்லி வேர் சாரி லோ பட்ஜெட்டில் காட்டுறோமா?
ఇది రామా
ஆ ஒரு நிமிஷம் இருக்குது, லைவ்ல இருக்கு. ஒரு பண்டல் எடுங்க, ஒரு ஒரு பீஸ் கொடுங்க. என்ன ரேஞ்சு ரேஞ்சு ரேஞ்ச் ரேஞ்ச்
ఎన్ని 130 200 రూపాయలు.
ஸோ உங்களுக்கு டெய்லி வேர் சாரி காட்டுறேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷோரூமில் வாங்குறப்போ 500க்கு மேலே இருக்கும். நம்மக்கிட்ட ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு நல்ல ஆஃபர் ப்ரைஸ் இருக்குது. யாருக்கு என்ன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டான மெட்டீரியல் பாருங்க, ஒரு ஷால் வெயிட் தான் இருக்குமே. ஸோ உங்களுக்கு இந்த பார்டருக்கு இந்த பார்டர் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ளவுஸ் இருக்கும். ஸோ வியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பரான மெட்டீரியல். ரேட் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. என்ன ரேட் இருக்கும்? எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
ப்ளவுஸ் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. பார்டர் வந்து பிளாக் கலர். ஸோ உங்களுக்கு பிளாக் கலர்லேயே ப்ளைன் ப்ளவுஸ். பல்லு வந்து இப்படி இருக்கும். ஸோ வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான மெட்டீரியல். இப்போ சம்மருக்கு உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ரேட் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 230 rupees. Just for 230 plus shipping. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே பை பண்ண முடியாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். Just for 230. இதில் கலர்ஸ் இருக்குது, நாங்கள் ஆர்டர் பாருங்கள். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. Just for 230. Soft Poona. Lavender, நிறைய பேர்த்துக்கு லாவெண்டர் கலர் ஃபேவரட். இந்த பார்டர் என்ன கலரோ அந்த கலர்லேயே பிளைன் ப்ளவுஸ். ஓகேங்களா? Lavender second colour, just for 230. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. Just for 230. Next sky blue, அல்டிமேட்டாக இருக்கு பாருங்கள். அதில் டார்க் இங்க் ப்ளூ உங்களுக்கு பார்டர், இந்த கலர் தான் ப்ளவுஸ். ஸோ சூப்பரான காம்பினேஷன். ஓகேங்களா? ஸோ வெயிலுக்கு வந்து உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த மெட்டீரியல்லாம் உங்களுக்கு வந்து 400 500 இல்லாமல் கிடைக்காது. ஜஸ்ட் ஃபார் 230. ஓகேங்களா? Just for 230. Next ஒரு பேபி பிங்க். இந்த பார்டர் என்ன கலரோ அந்த கலர் தான் பிளைன் ப்ளவுஸ். ஸோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு. Just for 230. Just for 230. Next ஒரு olive green with sky blue இது மயில் colour combination. Olive green with மயில் கலர். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. Just for 230. Next வந்து ஒரு ஆரஞ்சு கலர். ஆரஞ்சு கலருக்கு மரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. Just for 230. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன். ஸோ நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு ஒரு பேரட் க்ரீன் கலர். இது பாருங்கள், ஆலிவ் க்ரீன் கலரில் ப்ளவுஸ், இது பார்டரு. இந்த பார்டர் கலர் தான் ப்ளவுஸு, ப்ளைன் ப்ளவுஸு. ஃபுல்லாகவே உங்களுக்கு floral design. Just for 230. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ப்ளூ கலர், ஸ்கை ப்ளூ. இதில் பார்டரும் ப்ளவுஸும் தான் அல்டிமேட். ஸோ எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான காம்பினேஷன். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபார் 230. அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, ஓகேங்களா? Just for 230. Next olive green. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன். ஸோ உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். Just for 230. Next வந்து ஒரு onion pink colour, onion pink, 230. இதெல்லாம் வந்து நீங்கள் 500 கீழே கண்டிப்பாக வாங்கவே முடியாது. அவ்வளோ ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல். நீங்கள் ஜஸ்ட் ஒன்ஸ் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் குவாலிட்டி பொறுத்து. Just for 230. Next ஒரு navy blue colour, just for 230. Next peach colour, சூப்பரான கலர் காம்பினேஷன் பாருங்கள். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. Just for 230 rupees. Soft Poona. Next lavender shade. Next light sandal, இல்லை கிரே கலர் காம்பினேஷன். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். Just for 230. Final colour olive green. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு 230 ருபீஸ் தான். ஸோ யாருக்கு வேணுமோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. நான் புக்கிங் பண்ணலாம்.